என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் ஆறாவது அதிகாரத்தில் முதல் வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். சகோதரில் ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் அவனுக்கு சாந்தமுள்ள ஆவியோடு கூட ஆலோசனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அதிலும் யார் கொடுக்க வேண்டும்? ஆவிக்குரியவர்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரியவர்கள் என்று சொன்னால் அவர்கள் கர்த்தருக்குள் நல்ல நிலையில் ஊன்ற கட்டப்பட்டவர்களாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படிப்பட்டவர்கள் தான் ஆலோசனை கொடுக்க வேண்டும். அதே வேளையில் ஆலோசனை கொடுக்கிறவர்களுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் மற்றொரு ஆலோசனையும் அதே வசனத்தில் உணர்த்தி காட்டுகிறார். அது என்ன? நீயும் சோதனைக்குட்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, கவனமாயிரு என்று சொல்லி உணர்த்தி காட்டுகிறார். சில பேர் ரொம்ப அருமையாக கவுன்சிலிங் கொடுப்பாங்க. ஆனால் பாருங்கள், கவுன்சிலிங் கொடுத்த சில பேர் சில நாட்கள் கழித்து அதே விதமான ஒரு காரியத்தில் விழுந்து போவதையும் நாம் பார்க்க முடியும். இது எதனால் ஏற்பட்டது? அவங்க நல்ல ஆலோசனை கொடுத்தாங்க. ஆலோசனை கேட்க வந்தவர்கள் ஒரு சில காரியங்களை பகிர்ந்து கொண்டிருப்பார்கள். மனம் திறந்து பல காரியங்களை பேசியிருப்பாங்க. இதெல்லாம் என்ன செய்யும் தெரியுமா? ஆலோசனை கொடுத்த அந்த மனிதனுக்குள்ள சில காரியங்களை விதைத்து விட்டு போயிருக்கும். அதில் அவர்கள் சிக்கிக்கொண்டு நாட்கள் போக போக அது பாவமாய் உருவெடுத்து அவர்களை வீழ்த்துவதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார், ஆலோசனை கொடுக்கிறவர்கள் மிக கவனமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். மிக குறிப்பாக எதிர்ப்பால் இனத்தவர்களுக்கு நீங்கள் ஆலோசனை கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் மிக அதிகப்படியான கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் மிகுந்த ஜெபத்தோடும் கர்த்தருடைய கிருபையை சார்ந்து கொண்டு நிற்க வேண்டியது அவசியம். பாருங்கள், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட உணர்த்தி காட்டி கொண்டிருக்கிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, ஆலோசனை கொடுக்கிற வேளையிலும் மிக எச்சரிக்கையாயிரு, கவனமாயிரு. அவர்கள் கேட்கிற காரியங்கள் உனக்குள் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.